வணக்கம். தேவாக்னி சபை கண்காணி அண்ணன் கருணாகரன் சகோதரன் அண்ணனுக்கும் மற்றும் தேவாக்னி சபை அஹ், விசுவாசிகள் அனைவருக்கும் அஹ், வணக்கம். நான் சுரேஷ் தருமபுரியிலிருந்து பேசுகிறேன். என்னை பற்றி மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் கடந்த வருஷம் ஃபுல்லாகவே எனக்கு ரொம்ப மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்துச்சு. நிறையா நாட்கள் அதில் மேக்ஸிமம் அதிகமாக வந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு மேக்ஸிமம் நாட்கள் போயிடுச்சு. இப்போ அதிகமான அது கடன் வாங்கி நிறையா செலவு பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கி செலவு பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போது அந்த வீட்டுக்கு வந்து இப்போ லாஸ்ட் ரெண்டு மாதமா அந்த கடன் வாக்கு திருப்பி கொடுங்கன்னு ரொம்ப நெருக்கடி பண்ணி ரொம்ப க டார்ச்சர் பண்ணாங்க. அந்த டைமில் என்னால் மொபைல் கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க நிறையா டைம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறமா வீட்டில் நிறைய டைம் வீட்டிலையும் இருக்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சதுனால அண்ணனோட சத்தியத்தையும் கேட்க முடியாத சூழ்நிலை நிறையா ஆச்சு. இந்த மாதிரி நிறைய நெருக்கடி சூழ்நிலை பயங்கர கஷ்டமாக போ போயிட்டே இருந்துச்சு. இதுக்கு ஆரம்பத்தில் நான் பண்ண மிகப்பெரிய தவறு என்னென்னா, சபையிலேருந்து எனக்கு தேவையான ஒரு சாப்பாட்டுக்கு என்னோடய தேவையான செலவு இது வந்து சபை ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்துச்சு. நானும் அதையெல்லாம் இல்லாமல் சில இப்போ ஒன்று ரெண்டு பேர் சில பேச்சு கேட்டு நான் படித்து ஏதோ டிஎன்பிஎஸ்சி படித்து வேலைக்கு போனால் வேலைக்கு போகணுன்ற ஒரு தாட்டில் வந்து அந்த படிப்பில் சில இது டைம் ஸ்பெண்ட் பண்ணதுனால பண்ணி என்ன நான் பண்ணது பெரிய தவறாக போயிடுச்சு. அது பலனும் அளிக்கல. நான் கம்முன்னு எனக்கு யார் இருக்காங்க, இருக்கிறது வந்து க சபை இருக்குது. எனக்கு சாப்பாட்டுக்கு இது செலவுக்கு சபை கொடுத்துட்டு இருக்குது. அதை பயன்படுத்தி நான் நிம்மதியாக இருக்கிறத விட்டு வேறு எதுக்கு ஆசைப்பட்டதுனாலே என்னவோ தெரில, நான் வருஷம் பூரா கடந்த வருஷம் பூரா நிறைய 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 ரொம்ப கஷ்டப்பட்டு உடம்பு சரியில்லாமல் பல உபத்திரவங்கள் அதெல்லாம் வந்து எடுத்து சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன். இந்த கடன் தொல்லையும் பயங்கரமான நெருக்கடி, நிறைய அவமானங்கள் நிறையா சந்திச்சிட்டேன். இது எல்லாமே வந்து முதல்ல யாரையும் குற்றம் சொல்கிறதுக்கு இல்லை, நான் என்னோடய தவறு தான் முழுக்க முழுக்க. இருந்தாலும் என் தவறை எல்லாம் மன்னித்து தேவாக்னி சபை எனக்கு மறுபடியும் அந்த கடன் அடைக்க உதவி செய்யும்படி ரொம்ப தாழ்மையாக பணிவாக கேட்டு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.